நம்மளுடைய பிறப்பின் நோக்கத்தை நாம் தெரிந்து கொள்வதற்கான வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கருவிதான் குரு. அந்த குருவின் தன்மை அதுதான். ஒரு தவறான வழிகாட்டுதலுக்கோ தெய்வத்தை வந்து அதை சொல்லி இதை சொல்லி அது இது இப்படின்னு வந்து பிரட்டி அதையெல்லாம் வந்து உருட்டி அதற்கான வழிமுறைகளை எல்லாம் மாற்றி மனசுக்குள்ள ஒரு விதமான பயத்தையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்துவது குருவின் வேலை கிடையாது. இறைநிலை இறைநிலையில் அடையக்கூடிய அதனுடைய பேர் ஆனந்தம், அதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஆன்மீகம் என்ற ஒரு கான்செப்டவே அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோம். தேடுதல் தேடிட்டே இருக்கோம், பல வருடங்கள் தேடுறோம். அங்கே இருக்குமா இங்கே இருக்குமா, அது நம்மளுக்கு நடக்குமா இது நம்மளுக்கு நடக்குமா அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு ஏகாந்த நிலையை தேடிக்கொண்டே இருக்கிறோம். ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஆன்ம நிலையை நாம் உணர்ந்து கொள்வது தான் ஆன்மீகம், வேற ஒன்றும் கிடையாது. வேறு எந்த குழப்பம் யாருக்கும் தேவையும் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குழப்பம் இருக்கும், ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். கேள்விகளுக்குள்ள ஒரு கேள்விகள் வைத்துக்கொண்டே இருந்தோம்னா பதில் தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் நாம். அப்போ அந்த குழந்தைகளாக இருக்கக்கூடிய நிலையில் நாம் இறைவனிடம்தான் நம்ம கேள்விகளை முன்வைத்து கொண்டே இருக்கிறோம். அதற்கான பதிலை நாம் யாரிடம் எதிர்பார்க்கிறோம் என்றால் குருவிடம்தான் எதிர்பார்க்கிறோம். குருவை நாம் எதற்கு பின்தொடர்றோம்? ஒரு குரு நம்மளுக்கு எதுக்கு தேவைப்படுகிறாங்க? நல்லதொரு வாழ்க்கையை, நல்ல ஒரு மனநிலையை, உள் விழிப்புணர்வை, நம்மளுடைய பிறப்பின் நோக்கத்தை நாம் தெரிந்து கொள்வதற்கான வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கருவிதான் குரு. அந்த குருவின் தன்மை அதுதான். ஒரு தவறான வழிகாட்டுதலுக்கோ தெய்வத்தை வந்து அதை சொல்லி இதை சொல்லி அது இது இப்படின்னு வந்து பிரட்டி அதையெல்லாம் வந்து உருட்டி அதற்கான வழிமுறைகளை எல்லாம் மாற்றி மனசுக்குள்ள ஒரு விதமான பயத்தையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்துவது குருவின் வேலை கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் குருவாக இருப்பதற்கு தகுதியே கிடையாது. அதான் நான் என்றைக்குமே சொல்லுவேன். நான் எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடிய, எல்லோருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்றால், உங்களை போன்றுதான் நானும், என்னை போன்றுதான் பிறரும். நான் வழி வழியாக தொழுது கொண்டிருக்கக்கூடிய இறைத்தன்மையின் அதனுடைய உண்மைத்தன்மையை எனக்கு உரைக்க சொன்ன என்னுடைய குருமார்கள் என்னை போன்றவர்கள் தான், அவரை போன்றவர்கள் தான் நானும். உண்டு கழித்து இறந்து போகக்கூடிய மனிதத்தன்மை தான் நம்ம எல்லாமே. நாம் என்றைக்குமே இறை தன்மையுடைய ஒரு மனிதனாக இருக்குமே ஒழிய, இருக்க இருப்பதற்கான ஒரு விஷயம் இருக்கிறதே ஒழிய, நாம் என்றைக்குமே இறைவனாக முடியாது.
இறைவனை இணை வைக்கவே கூடாது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுங்களா? அதனால தான் நான் வந்து காலில் விழுகிறதையும் கூட நான் அனுமதிக்கிறது கிடையாது. ஏனென்றால் இது என்ன ஒரு நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்னா, ஒரு ஆங்கார நிலைக்கு கொண்டு போகக்கூடிய சூழலை இது உருவாக்கிவிடும். அப்படி ஒரு நிலைக்கு நாம் வரப்போவதில்லை. ஏனென்றால் நாம் எப்பொழுதுமே ஒப்புவிக்கக்கூடிய ஒருவனாகத்தான் நாம் இருக்கிறோம் இன்றைக்கு வரைக்கும். அப்படி தான் சாமிஜி இருக்கும் அன்னைக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் என்ற அகந்தை என்ற ஒரு விஷயத்தவே நான் அழித்து பல விதம் பல பல காலங்கள் ஆயிடுச்சு. ஏகாந்த நிலையில் என்னைக்குமே இருப்பதற்கான ஒரே காரணம் என்னவென்றால், எப்பொழுதும் என்னை வழிநடத்தவன் ஏக இறைவன் எம்பெருமான் ஈசன், என்னை காத்து நிற்கும் தெய்வங்கள், நான் வணங்கும் மாசாணித்தாய். இதுதான் இதுதான் அர்ப்பணிப்பு. இந்த அர்ப்பணிப்புக்குள்ள நீங்கள் எப்பொழுது வருகிறீர்களோ அப்பொழுது உங்களுக்கு தெய்வம் மாசாணித்தாய் நேரில் வந்து காட்சி கொடுப்பார். நேரில்னா அப்படியே நாக்கை நீட்டிட்டு வேலை எடுத்துட்டு அப்படியே வந்து ஒரு தான் அதெல்லாம் கிடையாது. கடந்து போக ஒரு ஒரு சூழலில், மிக நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில், திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் நிற்கும் பொழுது யாரோ ஒருவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க. அந்த வார்த்தைக்குள் தான் மாசாணித்தாய் இருப்பார். அந்த வார்த்தையின் உன்னதம் எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்காக எம்பெருமான் ஈசன் ஏக இறைவன் அவனிடமிருந்து அது வந்திருக்கும். அந்த செய்தியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காரியத்தை உங்களுக்காக முன்னின்று பிரதிநிதியாக செயல்படுபவர்கள் தான் தெய்வங்கள். அதுதான் உண்மை. பராசக்தியின் வடிவம்தான் மாசாணித்தாய். ஆனால் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் மாசாணித்தாய் இருக்கிறா அப்படிங்கிற அந்த ஒரு உன்னதத்தை நீங்கள் எப்பொழுது உணர்கிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய மனது, எண்ணம், செயல் எல்லாமே புனிதத்தன்மை அடைந்துவிடும். தீட்சை என்பது என்ன? உள்ளார்ந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உண்மை தன்மையை நாம் உணரக்கூடிய நிலைதான் தீட்சை. இதற்கு ஒரு பாடசாலையோ, இதற்கு ஒரு படிப்போ, இதற்கு வேதகாமமோ, இதற்கு ஒரு பெரிய ஆசிரமத்தில் போய் பல வருடங்கள் உற்றார் உறவினர்களை எல்லாம் விட்டுட்டு சந்நியாசம் போகிறதோ தேவையே கிடையாது. சந்நியாசம் என்பது என்ன, துறவரம் என்பது என்ன என்பதிலேயே நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கிறது. அந்த குழப்பத்துக்கு ஒரே ஒரு தீர்வு தாங்க இருக்குது. துறவரம் என்பது உனக்குள் இருக்கும் அகங்காரத்தை, ஆணவத்தை, தான் என்ற அகந்தையை அழித்தொழிக்கக்கூடிய, துறந்து தூக்கி எறியக்கூடிய வலிமை யாருக்கு இருக்கிறதோ இதுதான் உண்மையான துறவரம். இந்த நிலையிலிருந்து எந்த நிலைக்கும் எந்த சூழலுக்கும் திரும்ப போய்விடவே கூடாது என்ற பிடிவாத குணம்தான் துறவரம்.